வணக்கம். நான் டாக்டர் கலாவதி, சிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் தீவிர சிகிச்சை பிரிவில் சீனியர் கன்சல்டண்ட்டாக இருக்கிறேன். நாங்கள் அன்றாட ப்ராக்டிஸில் பார்க்குறது நிறைய பேர் வந்து ஒரு புவர் மசில் ஹெல்த்தோடு வர்றாங்க. தசைகள் வந்து நம்மளுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியம். One of the major organs in the body. இதை வந்து நம்ம அறியாமலேயே நிறைய வாட்டி நெக்லெக்ட்டும் பண்ணுறோம். சில வாட்டி அது சோம்பலாக இருக்கலாம், இல்லைன்னா நம்மளுடைய ஒர்க்கோட தன்மையாக இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது அன்றாட மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கம்மியாகும்போது, அப்புறம் நம்மளுடைய உணவு முறைகள் தவறாக இருக்கும்போது இந்த தசையோட ஹெல்த், மசில் ஹெல்த் வந்து ரொம்ப புவராக இருக்கும். அந்த மசில்குள்ளே வந்து ஃபேட் இன்ஃபில்ட்ரேஷன்னு சொல்லுவோம். மசில் மசிலாக இருக்கணும், அதுக்குள்ளே ஃபேட் நிறையா இருந்ததுன்னா மசிலோட ஸ்ட்ரென்த் எல்லாமும் கம்மியாகும். இந்த மாதிரி ஒரு மசிலோட தன்மை, மசில் ஹெல்த்து புவராக இருக்கும்போது நம்மளுடைய தடுப்பு சக்தி கம்மியாகும், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அதிகமாகும். அதுக்கப்புறம் நமக்கு சுகர்ஸை வந்து ஹேண்டில் பண்ணுற தன்மையும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்புறம் குடலில் இருக்கிற நம்மளுடைய மைக்ரோபயோம்னு சொல்லுவோம், அதில் ஒரு மில்லியன் கணக்கில் நம்மளுக்கு பாக்டீரியா இருக்குது. அது நல்ல பாக்டீரியாவாக இருந்தால் நம்மளுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். நம்மளுடைய தவறான பழக்கங்கள்னால, உணவு பழக்கங்கள்னால மைக்ரோபயோமும் வந்து சில வாட்டி நம்மளுக்கு ஏதுவாக இல்லாத பாக்டீரியாக்கள் இருக்குது அப்படின்னாலும் இதெல்லாமே inter related. Muscle health, microbiome இதெல்லாமே ரிலேட்டட். அப்போது வந்து நம்மளுக்கு தடுப்பு சக்தி கம்மியாகும், சுகர்ஸ் கண்ட்ரோலும் பாதிக்கும். சுகர்ஸ் கண்ட்ரோல் இல்லைன்னா நம்மளுக்கு வந்து மறுபடியும் நோய் தடுப்பு சக்தி கம்மியாகும். இது எல்லாமே இன்டர் ரிலேட்டட். ஸோ இது எல்லாத்துக்குமே இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது எந்த ஏஜ்னாலும், irrespective of any age, investment in health அப்படின்னா movement and the right diet choices. So ஒரு நல்ல மசில் ஹெல்த்தோடு இருக்கிறவங்க ஒருவேளை ஏதாவது சிக்னஸ்னால ஐசியூவில் வர நேரிட்டாலும் அவங்களுக்கு வந்து அந்த ஐசியூவில் இருக்கிற டியூரேஷன் வந்து ரொம்ப கம்மியாகும், தடுப்பு சக்தி ஜாஸ்தியாக இருக்கும், இன்ஃபெக்ஷன்ஸோட ரேட்டும் கம்மியாகும், ரிக்கவரி டைமும் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். Recovery time will be short and recovery வந்து நல்லா இன்னும் வேகமாக இருக்கும். இதெல்லாம் இல்லாத பட்சத்தில் ஃப்ரெயில்ட்டி இண்டெக்ஸ், அதாவது வீக்னஸோட இண்டெக்ஸ் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும், மசில் ஹெல்த்து புவராக இருக்கும் அப்படின்னா பெட்ரிடனாக இருக்கிற நாட்கள் வந்து அதிகமாகும். அப்போ வந்து அதோட காம்ப்ளிகேஷன்ஸும் நிறையா இருக்கும். இன்னும் இன்னும் அதிகமாக தசைகள் வந்து வீக் ஆகும், எந்திரிச்சு உட்கார்றது, நடக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப நாள் எடுக்கும். பெட்ரிடனாக இருக்கும்போது பெட் சோர்ஸு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வரலாம். So the time to invest in muscle health is now. நம்ம சாதாரணமாக அன்றாட வாழ்க்கையில் ஈடுபடும் போது மசில் ஹெல்த்தையும் நம்ம குறிப்பாக மைண்டில் வச்சுட்டு அதுக்கு வந்து நம்ம right dietary choices and right movement choices பண்ணணும்.